தங்கச்சி கற்பத்தை காணவில்லையே, அவ எங்கதான் போறா எங்கதான் வரணும் ஒண்ணுமே புரியல. ஏண்டி காலமும் ரொம்ப கெட்டு போயிருக்கு, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது கிடையாது. வரட்டும் வரட்டும். ஏண்டி எங்கதான் போற எங்கதான் வர என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது கிடையாது. காலமும் ரொம்ப கெட்டு போயிருக்கு. எங்கதான் போற நீ?
அக்கா, வெகு நேரமா உங்களை தாங்க தேடிட்டு வரேன்.
அப்படியா? நாங்க இருவரும் உன்னை தேடிட்டு வரோம்.
ஆமாக்கா. அப்படியா? நீங்கள் என்னை தேடுவதோ நான் உங்களை தேடுவதோ மூவரை தேடிக்கொண்டே இருந்தா கால நேரம் போவதே தெரியாது.
ஆமாண்டி, மலர்வனம் செல்வது வழக்கம்.
அனுதினம் எங்க செல்வது வழக்கம்? மலர்வனம் சென்று அங்குள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து கூந்தலில் சூடுவது வழக்கமா?
ஆமாண்டி,
போகலாமா? அதற்கு முன்பதாக நம்மளுக்கு துணையாக அன்பு பார்த்தாயாக்கா?
நான் பார்க்கலடி. ஏண்டி நீ பார்த்த? நீ பார்க்கல, நான் பார்க்கல. ஏண்டி கூப்பிட்டு பாரு.
எங்க அன்பு?
1 2 3 4 6 7 8 9 10 12 7 8 9 10 11 12.
ஏண்டா டேய், நாட்டுல எவ்வளவு பாட்டு இருக்குது, அந்த பாட்டுல விட்டுட்டு அது என்னடா பாட்டு?
ஓ இருக்குது.
1 2 3 4 5 6.
எவ்வளோ பாட்டு இருந்தாலும் அந்த பாட்டோட சேர்ந்துட்டானே இந்த பாட்டும்.
எந்த பாட்டு?
ஏண்டா இந்த பாட்டு எங்கடா பாடிட்டு இருக்கு?
1 2 லேவடியா லேவடியா எவ்வளோ போட்டாங்க?
டேய், ரேடியோ
ரேடியோடா,
லேவடியா
ரேடியோ
ரேடியோ.
அந்த மாதிரி லேவடியா வானொலி புத்தி.
வானொலி பெட்டி, அந்த நினைப்புல இரு.
இல்லையாடா நீ புத்திலேடா நீ. அதான்
ஏண்டா வரும்போதே ஆடல் பாடல் சந்தோஷமா வரியே, உனக்கு ஏண்டா காலதாமதம்?
சந்தோஷமா வந்தோம். எனக்கு மனசு சரியில்லையே.
மனசு சரியில்லையா?
ஏன்
ஆமா, உங்க 3 பேர் மேலே எனக்கு மனசு சரியில்லை.
ஏண்டா
ஏண்டா
ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க 3 பேரும் ஏன் என் கல்யாணத்துக்கு வரல?
ஏ ஏ ஏ அங்க ஏடி பேசுறீங்க?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகி போச்சு. எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
உனக்கு உன் பொண்டாட்டிக்கு தான் ஆகும்.
ஆமா,
ஏண்டா கல்யாணத்துக்கு பத்திரிக்கையே வைக்கலையாடா எங்களுக்கு?
ஏண்டா கல்யாணம் ஆச்சு, நீ ஒரு வார்த்தை தான் சொன்னியா இல்ல பத்திரிக்கை தான் வச்சியா நீ?
நான் பத்திரிக்கை எடுத்தானே எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் வந்தேன்.
சரி,
உங்க வீட்டாண்ட வந்து பார்த்தா உங்க வீடு மொத்தம் பூட்டி பூட்டிட்டு வந்து.
கூட்டி இருந்தது.
ஆமா, அதனால சரி விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிக்கை சந்தையில் போட்டு வந்தேன்.
எந்த சந்தில? கது சந்தில.
கது சந்தையில் போட்டேன். வந்து கது திறந்தா பட்டி பார்ப்பீங்கன்னு சொல்லி கொடுத்தான்.
சரி.
அப்பவும் பார்த்துக்கல பார்க்கலே பார்க்கல.
ஏண்டா உனக்கு இவ்வளவு காலமா கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னியே, உனக்கு என்னடா வயசு?
அவன் பீ துண்ணு,
டேய், 51டா.
ஒரு அப்பாலே 51டா,
உன் மனைவிக்கு 41டா.
நாய் பீ துண்ணு.
41டா.
அன்பு, டேய், உன் மனைவியின் பெயர் என்னடா?
ஓ, என் பொண்டாட்டி பேர் கேட்குறீங்க.
ஆமா,
ஐயோ சொல்லலான்னு பார்க்குறேன், எனக்கு கூசம் கூசமாக வருது.
ஐயோ எப்படி வரும் பாரு, பூச்சி கூச்சமா
கூச்சம் கூச்சமா வருது.
சரி, எப்படி ஆசைப்பட்டு கேட்குறீங்க?
சொல்லுடா.
என் பொண்டாட்டி பேரு தார.
தார சோறு
போட்டா கொஞ்சம் சோற, ஊத்துனா கொஞ்சம் மோர, சாப்பிட்டு கைனியில் போய் களைப்புல கட்டின காரை.
தார
கைனி போய் பார்த்தா ஒரு பக்கம் கோரை, ஒரு பக்கம் மோரை, நடுப்புற பாறை.
தொடப்பட பிஞ்சு போடுவாங்க. அதான்
கைனியில் அமுக்க நம்பாரி ஏற, சிக்மா எனக்கு மாற, முடியல என்னால மீற, நான் என்ன சொல்ல போறேன் வேற.
ஏறு மீற
நீ எதுவும் சொல்ல தேவையில்லை.
வேற
எனக்கு இருந்தது ஏற்கனவே காக்காணி நல கரும்பு.
இங்க இல்லடா, அங்க கைனில
அங்க கரும்பு
கைனில கரும்பு. அதை போய் பார்த்தோம். நாட்டி மூளைக்கு மூளை கொறும்பு, கூட்டி ஓட்டின பரம்பு, நட்டம் கொஞ்சம் கரும்பு, துணு புட்டு கூடுமா எறும்பு.
பொறுப்பு கரும்பு எறும்பாடா துணிச்சு.
ஆனா விடல.
என்ன பண்ண?
ரெண்டு ஏர் வச்சு கரங்க நாலு சால் அடிச்சு கைனில
ஏய்
கைனில
நட்டம் கொஞ்சம் பொன்னி, அதை துணு புட்டு கூடுமா ஊரை சுத்துற பண்ணி.
பொன்னி உன்ன மாரி பண்ணி அது.
மனசுக்குள்ள யோசனை பண்ணி வச்சிருந்தமா ஒரு வங்கல கிண்ணி. பொட்டிக்காரன் மரணக்காரன் தூக்கி மாதிரி குயின் ஷாப்.
டேய் ஒயின் ஷாப்புடா.
ஒயின் ஷாப்ல ஒயின் ஷாப்பு.
ஆ ஒயின் ஷாப்பா?
ஏண்டா அவன் ஒரு ரெண்டு பேர் எத்து மாதிரி அளவுக்கு நீ என்னடா பண்ணியிருந்த?
ரெண்டு பக்கமா கல் திறந்து போட்டு மேலே அந்த கூடயே தூங்கி.
அதை தூக்கி முடிக்கிறாங்க. போய் கேள்ற போய்.
யா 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 ஐயா பொட்டி கரப்பா.
ஏய், பொட்டிக்கார அப்பான்னு சொல்றாரு. நான் கரப்பனா கரையான் கர்றேன்
பொட்டிக்கார அப்பா, அந்த கிண்ணி கொஞ்சம் கொடுங்கப்பா.
சொல்றா. எந்த கிண்ணியா?
என்ன என்ன கிண்ணி? என்னப்பா கிண்ணி தூக்கி வந்துட்டு என்ன மங்கள கிண்ணி
ஏய், அது மூவி போச்சுடா. அது ஆடகைக்கு வச்சு.
முழுகி போச்சா? முழுகி போச்சாமா?
டேய்
முழி போயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது போனா போகட்டும், நான் மூவரும் நந்தவனம் போக போறேன்டா. ஆமா, நீ நந்தவனம் வர போறியா?
நான் கூட வரப்போறமா அந்த வனம்.
அன்பு, மலர்களை பத்தி எனக்கு தெரியாது, நீ தான் எடுத்து சொல்லணும்.
சரி, நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மலர்லாம் சொல்லணுமா?
சொல்றா.
ஆமா, இது எல்லாம் என்னடா மலரு?
அவனே மாரி
ஏய், அவங்க எழுந்து வந்தாங்கன்னா வச்சுக்கோ, உன்னை மெரி மெரி மெரிப்பாங்க.
அந்த குழந்தை போய் காமிக்கு பாடுற நீ.
அவன் பார்க்குற பார்வை எழுந்து வந்தாங்க மூணு பேரும் ஓ ஓ தவண மலரா
அந்த குழந்தைய மெரிக்க மாட்டா, தவணை மறுபடாது.
அது அது என்ன மலர்?
இது? அந்த மலர் தான் டோங்கு.
ஏய், கோங்கு மலர்டா.
எவ்வளவு அழகா இருக்குது, அது போய் டோங்குண்டிய கோங்க மலர்றா.
ஓங்கு தோகுது பாரு, அதான் சாவு மூஞ்சி.
டேய், சாமந்தி மலர்டா.
சாமந்தியா?
ஆமா ஆமா. அன்பு, அது என்னடா வனம்? அது சோலைவனம்.
அதுதான் சோலைவனம்.
இது
இது பாலைவனம். பின்னால போய் பார், மொத்தம் மூத்தர வனம்.
டேய் முந்திரி வானண்டா.
முந்திரி வனம்டா அது.
முந்திரி வனம்.
ஆமா ஆமா,
முந்திரியா நான் ஒரு கந்தி.
கந்திரி தாண்டா நீ.
சரி சுந்தரி, உன் மூக்க கொஞ்சம் சிந்தரி.
டேய் மேல கை வைக்காதடா. சொல்றடா சொல்ற.
அன்பு
யார் மேல நக்கு நக்கு புட்டியா?
அன்பு, இங்க பார்த்தாயா, இந்த நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
சிறப்பாக மாயமா.
மான்கள் துள்ளி துள்ளி ஓடுவதும், மயில்கள் தோகை விரித்து ஆடுவதும், குயில்கள் சிங்கார பாடுவதும், இதையெல்லாம் பார்க்கும்போது அக்கா உன்னுடைய மனமும் எப்படிக்கா இருக்கு?
எப்படி தெரியுமா? ஏண்டி காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் காகிதம், காணவியா சந்திரா மேகமயில் காதல் கடிதம் கேட்கவே மேகம் எல்லாம் காகிதம், பாடி நின்றால் கவிதைதான் வேணாமடி சந்திரனும் சூரியனும் அஞ்சல் தானே இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும். கண்ணே உன் கண்ணல்லே என் ஜோடி நானல்லே, கண்ணாடி உறங்கும் போது உறங்க மாட்டாயா? கண்ணே உன் கண்ணல்லே என் ஜோடி நானல்லே, கண்ணாடி உறங்கும் போது
இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது உன்னுடைய மனம் மாறவில்லையா?
கவிதா.
இந்த நந்தவனத்தை பார்க்கும்போது உன்னுடைய மனம் மாறவில்லையா?
கறிவா பையா, கறிவா பையா, கறிவா பையா. கறிவா பையா, கறிவா பையா.
இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தா கால நேரம் போவதே தெரியாது. நாமெல்லாம் அரண்மனை வந்து வெகு நேரமாகி அரண்மனைக்கு போக வேண்டும்.